திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை இதுவரை உரிய முறையில் கணக்கிட மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. பாதிக்கப்பட்ட பருத்தி உள்ளிட்ட பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கவில்லை. அரசின் கிராமப்புற வளர்ச்சி திட்டங்கள் முழுமையாக மக்களை சென்றடைவதை மாவட்ட நிர்வாகம் முழுமையாக கண்காணிக்கவில்லை. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் பணியாற்ற முறையில் சிறப்பு மருத்துவர் பணியமர்த்த வேண்டும். குடவாசல் பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளருக்கு ஆதரவாக விவசாயிகள் நிலத்தை கையகப்படுத்தி சாலை அமைக்கும் பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக காவிரி விவசாய அனைத்து சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. பரிசு அளவுங்களை தலை தலைவிரித்தாடுது.
தலை விரித்தாடுதே, தலை விரித்தாடுதே. பகுதிகளாக
நிலைகளை சார்ந்த பகுதிகளாக
காவேரி டெல்டா பாழாகுதே,
காவிரி டெல்டா பாழாறுது.
காவேரி டெல்டா பாழாகுதே.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
பயிர் அழிவதையும் நெல் குழல்
பயிர் அழிவதையும்
தண்ணி திறக்கிறாங்க. நான் பழைய என்ன தண்ணி இருந்த வாசி நாலாம் தேதியை விதை விட்டு போன மாதம் நான் நடவு முடிச்சிட்டேன். அதேமாரி விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு ஒன்று ராசிமணல் அணையை கட்டணும். அரசாங்கம் அதை கட்ட தவறுது. இங்கே நாங்கள் சேமித்து வச்சு நாங்கள் கொலை வெட்டி அந்த மண்ணை எவ்வளோ தான் அந்த பக்கத்தில் போடுறது? எங்கள் இடத்துல அனு அனு போடுறதுக்கு அனுமதி இல்லை. நாங்களே நாங்கள் எங்கள் சொந்த இடத்துல நாங்கள் வெட்டிக்கிறோம், எங்கள் செலவில் வெட்டிக்கிறோம், நாங்கள் மண்ணை அப்புறப்படுத்துகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம். விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தை அலட்சியப்படுத்தும் மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாய கோரிக்கையை கண்டு கொள்ளாத மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு, கொள்ள அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. பரிசு அளவுங்களை தலை தலைவிரித்தாடுது.
தலை விரித்தாடுதே, தலை விரித்தாடுதே. பகுதிகளாக
நிலைகளை சார்ந்த பகுதிகளாக
காவேரி டெல்டா பாழாகுதே,
காவிரி டெல்டா பாழாறுது.
காவேரி டெல்டா பாழாகுதே.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை கண்டிக்கிறோம்.
பயிர் அழிவதையும்.